நம்ம வருஷம் ஒரு முறையாவது தேடி போய் கும்பிட்டுறணுன்னு தான் இந்த உத்திர நாள் வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். எப்போவுமே எல்லா ஜோதிடர்களும் பாருங்கள், முதல்ல உங்கள் குலதெய்வத்தை வணங்குனீங்களான்னு கேட்பாங்க. இந்த குலதெய்வத்தை வணங்கிட்டு நீங்கள் எந்த காரியமும் செய்யுங்க, அந்த காரியம் சிறப்படையும். ஒரு புனித யாத்திரையே போகிறீங்க, ஒரு கல்யாணம் பேச போகிறீங்க, ஒரு வேலை தேட போகிறீங்களா, முதல்ல குலதெய்வத்தை போய் வணங்குங்க. இந்த குலதெய்வந்தான் நமக்கு மற்ற தெய்வங்கள்கிட்ட கனெக்டிவிட்டி கொடுக்குற ஒரு மீடியேட்டர்னு சொல்லலாம். இப்போ இந்த பங்குனி உத்திரத்தில் பாருங்கள், மிக சிறப்புடைய நாள் இது. ஏன்னா எல்லா தெய்வங்களுக்கும் திருக்கல்யாணம் நடந்த நாள். நிறைய பெண்கள் வந்து நிறைய பேர் ஆண்களும் பெண்களும் திருமணம் ஆகலை, திரும வணக்கம் வணக்கம் திருமணம் ஆகலைன்னு கேட்காங்க. இந்த இப்படி திருமண வாழ்க்கை வேணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, இப்போ ம பங்குனி மாதம் பாருங்கள், கோயில்களில் திருக்கல்யாணம் நடக்கும். மதுரையில் பாருங்கள், மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், அந்த ஊர் மக்களெல்லாம் அவங்க வீட்டு கல்யாணம் போல் சந்தோஷமாக ஈடுபடுவாங்க. எல்லாரும் போய் என்ன செய்வாங்க, அந்த கல்யாண சாப்பாட்டுக்கு வியாபாரிகள்லாம் பொருள்களை கொண்டு குமிப்பாங்க. நம்மளை போல் மக்களெல்லாம் வேலை செய்ய ஓடுவாங்க. ஒருத்தங்க காய் நறுக்குவாங்க, ஒருத்தங்க அரிசி களைவாங்க, ஒருத்தங்க சமைப்பாங்க, இப்படி ஆள் ஆளுக்கு வேலை செய்வாங்க மீனாட்சி ஆண்ட மதுரையில். அந்த திருக்கல்யாணங்களை நீங்கள் தேடி போய் வணங்கினால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, நடக்காத திருமணங்களும் நடக்கும். உங்களுக்கு நடக்காமல் இருக்கிற தடைப்பட்டு நிற்கிற திருமணங்களும் நடக்கும். அதனால் தவறாமல் நீங்கள் கோயில்களில் திருக்கல்யாணமா ஆன்னு கேட்டு விசாரிச்சுக்கிட்டு ஓட்டமாக ஓடி போய் கும்பிடுங்க. தெய்வம் தொழுத க தெய்வம் கைவிடுமா நம்மளை? எப்பேற்பட்ட இதுக்கும் பாருங்கள், தெய்வத்தை தான் கூப்பிடுதாங்க. வணக்கம் வணக்கம் வாங்க. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார்.
நான் ரொம்ப அலங்காரமாலாம் வரல. ஏன்? நீங்கள் எல்லாரும் மன கவலைகளை வந்து கொட்டும்போது அலங்காரங்களையும் இதையும் பண்ணிக்கிட்டு ஏன் ஷோ விடணும் எனக்கு? அதனால் அலங்காரத்து மேலே ஆசை இல்லைன்னு சொல்லலாம். ஒரு பொட்டு வைக்கணும், ஒரு விபூதி பூசணும், ஒரு நல்ல துணியாக உடுத்திட்டு வரணும். ஏன்னா எல்லாரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருந்தால் பரவாயில்ல, எல்லாரும் உங்கள் கவலைகளை கொட்டுறீங்க. அப்போ எதுக்கு நாம் க ஜக ஜக ஜகன்னு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு? மூணு பத்து இருபது இருபத்தெட்டு ரெண்டு முப்பது முப்பத்தஞ்சு அஞ்சு மூணு எட்டு. மகர ராசிக்கு ஏற்ற நம்பர் வருது. என் வீடு என் உலகம். மகர ராசி ஆள ஆட்சியாளர் சனீஸ்வரர். சனீஸ்வரருக்கு பிரியமான நம்பர் எட்டு. உங்கள் டேட்டுக்கு வர்றதும் எட்டு. நல்லா இருக்குமே. உத்திராட நட்சத்திரம், செவ்வாய் வீடு. நீங்கள் உங்களுக்கு சொந்த வீடு இருக்கணுமே, சொத்து சுகம் இருக்கும். ஏன்னா மகர ராசியில் செவ்வாய் வந்து உச்ச வீடு. நீங்கள் சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாலும் அந்த கனவு நனவாகும். பொருத்தமாக எட்டு வருது. நீங்கள் சனிக்கிழமை தோறும் நவ கிரகங்களுக்கும் குருவான பைரவரை போய் இருபத்தோரு சுற்று சுற்றி ரெண்டு நெய் தீபம் இது எள் தீபம் போட்டு வணங்கலாம். வணங்கினா உங்களுக்கு இன்னும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும்.